Hi friends, நான் உங்க Sumathi. Welcome to Pattu's food zone. சிக்கனோட ஹீட் கொஞ்சம் கூட இல்லாத அளவுக்கு இது போல ஒரு முறை செஞ்சு பாருங்க. சம்மருக்கு ஏற்ற chicken gravy எப்படி பண்றதுன்னு பார்த்துடலாமா? வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. கிரேவி பண்றதுக்கு ஃபர்ஸ்ட் மசாலா ரெடி பண்ணிடலாம். இதுக்கு ஒரு பேன்ல 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் இது கூட 2 மீடியம் சைஸ் வெங்காயம் இது போல பெருசு பெருசாக கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் உள்ள சேர்த்துக்கலாம். நம்ம மிக்சி ஜாரில் அரைக்க தான் போகிறோம், அதனால ரொம்ப பொடியாக கட் பண்ண வேணாம். இந்த அளவுக்கு இருந்தால் கரெக்டாக இருக்கும். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதும் இது கூட ஒரு 10 பல் பூண்டு, 2 துண்டு இஞ்சி சேர்த்துடலாம். நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக சேர்க்கறத விட இது போல் வதக்கி அரைச்சிட்டு சேர்க்கும்போது டேஸ்ட் இன்னுமே நல்லாயிருக்கும். கூடவே 3 பச்சை மிளகாய் சேர்த்துடலாம். 2 மீடியம் சைஸ் தக்காளி இது போல் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். கிரேவி நல்லா திக்காக வர்றதுக்காக 5 முந்திரி 5 பாதாம் சேர்த்துக்கலாம். இது டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும். இந்த கிரேவிக்கு எக்ஸ்ட்ரா கரம் மசாலா, chicken மசாலான்னு எதுவும் சேர்க்க போகிறதில்ல. இது கூடவே ஒரு பட்டை, ஒரு அன்னாச்சி பூ, 4 கிராம்பு, 2 ஏலக்காய், 2 இலை இது போல் கிள்ளி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துடலாம். நம்ம இப்போ சேர்த்துருக்க மசாலாவே நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். எக்ஸ்ட்ரா மசாலா எதுவும் சேர்க்க தேவையில்லை. இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 10 தேங்காவை இது போல் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறமா தேங்காய் சேர்த்துக்கோங்க. இது கம்ப்ளீட்டாக ஆறுனதும் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் கரெக்டாக இருக்கும். இது இருக்கட்டும். அதே கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை இது போல் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை உள்ளே சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணும், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கி வந்ததும் இது கூட க்ளீன் பண்ணி வச்ச 1/2 கிலோ அளவுக்கு chicken சேர்த்துக்கலாம். நான் சொன்ன அளவுகள் எல்லாமே 1/2 கிலோ சிக்கனுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் 1 kg சேர்க்குறீங்கன்னா அளவுகள் எல்லாத்தையுமே டபுளாக ஆக்கிக்கோங்க. chicken இந்த எண்ணெயிலேயே ஓரளவுக்கு வதங்கி வரட்டும். இந்த ஸ்டேஜில் கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். ஒரு அரை ஸ்பூன்லேருந்து 3/4 ஸ்பூன் உப்பு கரெக்டாக இருக்கும். கூடவே 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இது கூடவே அரைச்சி வச்ச மசாலாவையும் உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போது இந்த மசாலா எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். சிக்கனோட இந்த மசாலா எந்த அளவுக்கு ஊறுதோ அந்த அளவுக்கு கிரேவி நல்லா டேஸ்ட்டாக வரும். ஒரு 3 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கலந்து விட்டுருங்க. மசாலா சேர்த்து ஒரு 3 நிமிஷம் போல் ஆகியிருக்கு. இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியா பவுடர் சேர்த்துக்கலாம். கூடவே 3/4 ஸ்பூன் அளவுக்கு காரத்தூள் சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம 3 மிளகாவை அரைச்சி சேர்த்துருக்கோம். எக்ஸ்ட்ரா உங்களுக்கு காரம் தேவைப்பட்டா சேர்த்துக்கோங்க. வெயிலுக்கு அதிகமான அளவு காரம் சேர்த்துக்க தேவையில்லை, இதுவே கரெக்டான அளவாக இருக்கும். இப்போ கிரேவிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு உள்ளே சேர்த்துருங்க.
நான் இன்னைக்கு 200 ml அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கிரேவி நல்லா கொதிச்சு சுண்டி வந்ததும் இது கூட 1/4 ஸ்பூன் பெப்பர், 1/4 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு பவுடர் சேர்த்துக்கலாம். பெப்பர் எப்போ சேர்த்தாலும் அது கூட கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கோங்க. டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். கிரேவி நல்லா கொதிச்சு இந்த கன்சிஸ்டன்சிக்கு வர்றதுக்கு 5 to 6 நிமிஷம் போல் ஆகும். இப்போ இது கூட ஒரு கையளவுக்கு வெந்தயக்கீரை, அதாவது கசூரி மேத்தி சேர்த்துடலாம். தேங்காவும் கசூரி மேத்தியும் சிக்கனோட ஹீட்டை கம்ப்ளீட்டாக ரெடியூஸ் பண்ணும். மறக்காமல் இந்த ரெண்டு இன்க்ரீடியண்ட்டையும் சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக கட் பண்ண கொத்தமல்லி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், சூப்பரான chicken gravy ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. பாய்.